Glory to Jesus. தேவனுடைய பிள்ளைகளே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையில அதிசயங்களை காண்கிற நாளா இருக்க போகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சரி, இன்றைக்கான ஜீவ ஊற்றை நம்ம தியானிக்கலாம். ரெண்டு நாளாகமம் ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனம். அவன் சொன்னது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை சாலமோன் இங்கே பயன்படுத்துகிறதை பார்க்க முடிகிறது. அவன் சொன்னது, அதாவது சாலமோன் சொல்றாரு, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவது, என் தகப்பனாகிய தாவீதுக்கு. தேவ பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ஒருவனை மட்டும் ஆசீர்வதிக்கிறவர் அல்ல. அந்த ஒருவனை அழைக்கிறார், அந்த ஒருவனை பெரிய ஜாதியாய் மாற்றுகிறார். அந்த பெரிய ஜாதியாய் மாற்றின அந்த பெரிய கூட்டத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். மூணாவது சொல்றாரு, தம்முடைய வாக்கினால் சொன்னதை. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் எதை தன்னுடைய வாயினால் அறிவித்தாரோ, எதை தன்னுடைய வாயை திறந்து வாக்குத்தத்தமாய் கொடுத்தாரோ, அதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். ரொம்ப அழகான வார்த்தை. அதை படிக்கும்போது என்னுடைய உள்ளத்துக்குள்ள இன்னும் விசுவாசம் பெருகுகிறது. தேவ பிள்ளைகளே, அவர் உங்களுக்கு சொன்னதை தன்னுடைய கரத்தினால் நிறைவேற்றுகிற காலம் உங்களுடைய வாழ்க்கையில வந்திருக்கிறது. உங்கள் குடும்பத்துக்குள்ளேயா இருக்கட்டும், உங்கள் சபைக்குள்ளேயா இருக்கட்டும், உங்கள் ஊழியத்துக்குள்ளேயா இருக்கட்டும், இல்ல உங்களுடைய பிசினஸ்க்குள்ள எதுவாக இருந்தாலும், ஒருவேளை உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில கூட தேவன் உங்களுக்கு ஏதோ ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கலாம். அந்த வார்த்தை அவர் வாயில சொல்லியிருக்கிறார் அப்படின்னா காத்துட்டு இருக்கிறீங்களா? அது நிச்சயமாய் பொய்த்து போகாது. அவர் தன்னுடைய கரத்தினாலே உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றி முடிப்பதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதனால இந்த வார்த்தையை நீங்க இந்த நாள் முழுவதும் அறிக்கை பண்ணுங்க. இந்த நாள் முழுவதும் அதை சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்வார். இந்த வார்த்தை உங்கள் இருதய பலகையில் எழுதப்படுவதாக. May God bless you.